அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு day in my life vlog தான் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நைட்டே வந்து ஆப்பத்துக்கு பார்த்திங்கன்னா அரிசி ஊற வச்சுருந்தேன். இப்போ வந்து அரைச்சி வச்சா அப்படின்னா தான் வந்து நைட்டுக்குள்ளே ரெடி ஆகி வரும். அதுக்காக காலையில் சாப்பாடுக்கு வந்து கருப்பு கொண்டக்கடலை வந்து ஊற வச்சுருந்தேன். கருப்பு கொண்டக்கடலை கிரேவி பண்ணிவிட்டு தேங்காய் சோறு வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நைட்டே வந்து பிளான் பண்ணியிருந்தேன். காலையில் எந்திரிச்சு வந்த மொதல் வேலையாக அதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அதில் வந்து குக்கரில் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்து நான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இதுக்கு வந்து 2 உருளைக்கிழங்கும் சேர்த்துட்டு வந்து வேக வச்சு நல்லா மசிச்சு விட்டோம் அப்படின்னா கிரேவி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வேகிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான தேங்காய் சோறுக்கு தேவையான தக்காளி வெங்காயம் எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு வந்து நான் தேங்காய் சோறுக்கு வந்து 3 தக்காளியும் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். நைட்டே வந்து தேங்காய் எல்லாமே கட் பண்ணி ரெடியாக வச்சுருந்தேன். காலையில் அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்கூலுக்கு அனுப்பல ரொம்ப லேட் ஆயிரும். அதனால் நைட்டே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். காலையில் வந்து சொன்ன தேங்காய் பால் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1.5 தேங்காய் போல் வந்து நான் தேங்காய் சோறுக்காக எடுத்திருந்தேன். நல்லா தேங்காய் பால் கெட்டியாக இருந்தது அப்படின்னா தேங்காய் சோறு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்து பால் எடுத்து வச்சுக்கலாம். 1ஆம் பால் 2ஆம் பால் எல்லாமே வந்து சேர்த்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த சக்கையில் வந்து எவ்வளோ பால் வருதோ அதை ஃபுல்லாகவே வந்து ஒரு பாத்திரத்திலே வந்து கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, தேங்காய் பாலையெல்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறமா வந்து தக்காளி வெங்காயம் இதெல்லாமே கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த தேங்காய் சோறுக்கு வந்து நிறைய கிரேவி வைக்கலாம். முட்டை கிரேவி வைக்கலாம், சிக்கன் கிரேவியும் வைக்கலாம், இந்த மாதிரி கொண்டக்கடலை கிரேவி இதெல்லாமே வைக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம காலையில் வந்து பிள்ளைங்களுக்கு ஏதாவது வெரைட்டியாக சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். பச்சை மிளகாய் வந்து வீட்டில் சுத்தமாக இல்லை, அதனால் செடியில் இருக்கா அப்படிங்கிறத பார்க்க போனேன். எல்லாமே வந்து குட்டி குட்டியாக தான் இருந்துச்சு. சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அதையுமே வந்து பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த சைடு வந்து கொஞ்சம் செடி வந்து போட்டு வச்சுருக்கோம். இந்த தடவை தான் ஃபஸ்ட் டைமாக போட்டிருந்தோம். பின்னாடி ஃபுல்லாகவே வந்து தென்னை மரம் இருந்தது.
பின்னாடி வீடுக்கு வந்து அது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்ததுனால அதை ஃபுல்லாக வெட்டிட்டு இந்த தடவை வந்து செடி போட்டிருந்தோம். நிறையா கத்தரிக்காய் அதெல்லாம் வச்சுருந்தோம். எல்லாத்தையும் வந்து கோழி எல்லாமே வந்து சாப்பிட்டுட்டு போயிடுச்சு, எதுவுமே இல்லை. கொஞ்சமாக இருந்தது வந்து வளர்ந்து வந்துருந்துச்சு. வெள்ளை கத்தரிக்காய் இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. ஒரே ஒரு ரம்பையில செடி வந்து வச்சுருந்தேன். அது என்னடானா காஞ்சிட்டே வருது. ஒரே ஒரு பச்சை இலை மட்டும் இருந்துச்சு. சரி தேங்காய் சோறுக்கு போடலாம் அப்படின்ட்டு அதையுமே வந்து பிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இவ்வளோ தான் இருந்தது பச்சை மிளகா. இன்னுமே வந்து காய்க்க ஸ்டார்ட் ஆகலை. இப்போ வந்து தேங்காய் சோறு வைக்கிறதுக்கு நான் வந்து ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். எனக்கு வந்து குக்கரில் சமைக்கிறது அந்த அளவுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி ஒன் பாட் ரைஸ்னால் வந்து நான் இந்த பாத்திரத்தில் தான் வைப்பேன். அப்போ தான் வந்து எனக்கு பிடிக்கும். பருப்பு வேக வைக்கிறது இந்த மாதிரி ஏதாச்சும் வேக வைக்கிறது மட்டும் தான் வந்து குக்கரில் பண்ணுவேன். மற்றபடி வந்து எனக்கு சோறு வைக்கிறதுலாம் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இப்போ வந்து பாத்திரம் வச்சுட்டு அதில் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட தேங்காய் எண்ணெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நம்ம நார்மலாக வந்து என்ன எண்ணெய் சேர்ப்போமோ அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். வேணும்னா வந்து நெய்யும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்து எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து பட்டை ஏலக்காய் கிராம்பு வந்து வாசத்துக்காக சேர்த்துக்கணும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொத்தமல்லி புதினா வந்து நிறைய சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் வந்து கொஞ்சமாக புதினா மட்டும் இருந்ததை அதை சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நம்ம வந்து காரத்துக்காக எதுவும் மசாலா எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இந்த பச்சை மிளகா மட்டும்தான் வந்து அந்த சோறுக்கு வந்து காரமாக இருக்கும். அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இந்த சோறு வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து விடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நெய் சோறு இதெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிள் தான். நம்ம வீட்டில் இருக்கிற தக்காளி வெங்காயம் எண்ணெய் இதை வச்சு கூட நம்ம வந்து ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். நம்ம எப்போவுமே வந்து சாம்பார் ரசம் இந்த மாதிரி வச்சு கொடுக்காம பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் வெரைட்டியாகவும் பண்ணி கொடுக்கலாம். அப்போ தான் வந்து விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம்லாம் போனதுக்கு அப்புறமா நான் வந்து தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். அதனால் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வெந்து வரணும். அந்த சாப்பாட்டில் தக்காளி இருக்கிறதே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் 2 உலக்க அளவுக்கு அரிசி எடுத்திருந்தேன். இதுக்கு 4 உலக்க அளவுக்கு வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கணும். இதே பிரியாணி அரிசியாக இருந்தது அப்படின்னா ஒரு உலக்கு அரிசிக்கு 1.25 அளவு வந்து தேங்காய் பால் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். தண்ணி வந்து சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்ச நேரம் வந்து நம்ம மூடி போட்டுட்டு அது பொங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம்.
இது பொங்கி வர கேப்பில் பார்த்திங்கன்னா நான் குழம்பு வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம் சொல்லிவிட்டு அதுக்குண்டான வேலையுமே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கொண்டைக்கடலை நல்லா வெந்து வந்துருச்சு. உருளைக்கிழங்குமே நல்லா வெந்து மசிஞ்சிற அளவுக்கு வந்துருச்சு. தோல் எல்லாமே உரித்து அதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததுக்கு அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் வந்து சேர்த்துக்கணும். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இதில் வந்து நல்லா பழமான தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக வெந்து வரும். சைட் பை சைடாக பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் பாலுமே வந்து நல்லா பொங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தான் வந்து அரிசி சேர்க்கணும். அரிசியை சேர்த்துட்டு சோறுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் சேர்த்து முடிச்சதுக்கப்புறமா இதை வந்து நல்லா மூடி போட்டுட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசலெல்லாம் போயிட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம உரித்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்க அந்த கொண்டக்கடலையோட நல்லா மசிச்சு விடணும். ரொம்ப வந்து நல்லா பிசைஞ்சு விடக்கூடாது. அந்த உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற மாதிரி வந்து பிசைஞ்சு விட்டுட்டு இதில் ஒரு 2 சில் தேங்காவை வந்து நான் அரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். சோறுமே பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. இடையிடையே வந்து 2 தடவை கிளறி விட்டுக்கலாம். இதே பிரியாணி அரிசியாக இருந்ததுன்னா நம்ம இந்த அளவுக்கு கிளறி விட தேவையில்லை. குழம்புக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், சின்ன டீஸ்பூன் தான். அப்புறம் 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக வந்து உங்கள்கிட்ட என்ன ஃப்ளேவர் சிக்கன் மசாலா இருக்கோ அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக கரம் மசாலா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம்ல குழம்பு மிளகாத்தூள், அது வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதாவது குழம்பு மல்லித்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு இருக்குல்ல, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேர்த்ததுக்கு அப்புறமா குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து கொதி விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா சிம்மில் போட்டுட்டு கொதி விட்டுக்கலாம். இந்த சைடு சோறும் தண்ணியும் ஒரே அளவுக்கு வந்திருந்தது. நான் வந்து தம் போட்டுக்கிறேன். நம்ம ஏதாவது வெரைட்டி ரைஸ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து தம்மில் போட்டு இறக்கணும் அப்படின்னா தான் நல்லா சோறு வந்து உதிரி உதிரியாக இருக்கும். மேலே வந்து ஒரு வெயிட் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மற்ற வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
பிள்ளைங்களோட வாட்டர் பாட்டிலெலாம் வந்து ரெடி பண்ணுறது, அடுத்து பிள்ளைங்களுக்கு வந்து தலை சீவுறது, இந்த வேலையெல்லாம் வந்து சோறு எல்லாமே ரெடி ஆகி வர்றதுக்குள்ளார நான் வந்து பார்க்க போயிட்டேன். குழம்பு வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா சிம்மில் போட்டிருந்தா தான் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா எண்ணெய் பிரிஞ்சு வராது. எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தான் குழம்பு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், பிள்ளைங்களை வந்து ரெடி பண்ணி விட்டுட்டேன். தலை மட்டும்தான் நான் சீவி விடணும், மற்ற எல்லாமே அவங்களே ரெடி பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பிள்ளைங்களோட லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து வெரைட்டி ரைஸ் ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னா வந்து டிஃபன் பாக்ஸ் நிறைய வந்து என் பையனுக்கு வைக்கணும். ஏன்னா வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ண அப்போ தான் கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா பத்தவே இல்லை அப்படின்ட்டு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருப்பான். அதனால் வந்து அவன் பாக்ஸில் மட்டும் நிறைய எடுத்து வச்சுட்டேன். பிள்ளைங்களோட பாக்ஸையுமே வந்து ரெடி பண்ணியாச்சு. காலையிலேயே வந்து இது ஒரு பெரிய வேலை. காலையில் சமைக்கிறதுலேருந்து டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணுற வரைக்கும் வந்து கடகடன்னு தான் ஓட வேண்டியதாக இருக்குது. கொஞ்ச நேரம் வந்து சோர்ந்து இருந்துட்டோம் அப்படின்னா வந்து ஆட்டோ கிளம்பிரும். இதுக்காக வந்து எல்லா வேலையுமே வந்து சுறுசுறுப்பாக வர வச்சுக்கிட்டு வந்து ரெடி பண்ணிவிட்டு அவங்களையுமே வந்து நல்லபடியாக ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன். அனுப்பிட்டு திருப்பி வந்து கிச்சனில் நிறைய வேலை இருந்தது. முன்னாடிலாம் வந்து 8:30 மணிக்கு மேலே தான் ஸ்கூலுக்கு வந்து ஆட்டோ வரும். இப்போ வந்து 8 மணிக்கே வந்துடுறனால என்னால் கிச்சன் ஒர்க்கை வந்து அந்த அளவுக்கு முடிக்க முடியல. அதனால் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு தான் வந்து மிச்சம் இருக்கிற வேலையெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து ஆப்பமாவு ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு அதை தான் அரைச்சிட்ருக்கேன். ஆப்பமாவு வந்து எனக்கு எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து ஏதாவது டக்குன்னு டிஃபன் முடிக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து கொண்டக்கடலை கிரேவி இருந்தது. அதனால் வந்து நைட்டுக்கும் சேர்த்தே வந்து வச்சுருந்தேன். நைட்டுக்கு வந்து கொஞ்சம் கொண்டக்கடலை கிரேவியும் கொஞ்சம் தேங்காய் பால் மட்டும் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா ஆப்பத்துக்கு வந்து சரியாயிரும். இப்போ வந்து மாவெல்லாம் அரைச்சி முடிச்சதுக்கப்புறமா வந்து தேங்காவுமே சேர்த்து அரைச்சி எடுத்து பால் எடுத்து ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா ஆப்பத்துக்கு உண்டான மாவும் வந்து நம்ம ரெடி ஆக்கிடலாம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு பொழுதோட எந்த வேலையுமே கிடையாது. கிச்சன் பக்கம் வேலை எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங் வேலை இருந்தால் பார்ப்பேன், அப்படி இல்லைன்னா வந்து நான் ரெஸ்ட்டு தான் எடுத்துக்குவேன். இப்போ வந்து பாலையுமே சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். என் கைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே புளிச்சு வந்துடும். அதனால் நான் கரண்டி விட்டு தான் வந்து கிளறேன். உங்களுக்கு வந்து புளிக்காது அப்படின்னா நீங்கள் வந்து கையினால் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து சோடா உப்பும் உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கலந்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நைட்டுக்குள்ளார நல்லா புளிச்சு வந்துடும்.
அந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா கையோட கொஞ்சம் வந்து பாத்திரம் இருந்தது, அதையுமே வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். நம்ம வந்து நாள் ஃபுல்லாக வந்து ரெஸ்ட்டாக இருக்கோம் அப்படின்னா முதல்ல கிச்சன் வேலை நமக்கு இருக்கவே கூடாது. கிச்சன் வேலை இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து ஏதோ ஒரு வேலை இருக்கிற மாதிரியே இருக்கும், நமக்கு ரெஸ்ட் எடுத்த ஃபீலிங்கே இருக்காது. அவ்வளோதான், கிச்சன் ஒர்க் எனக்கு எல்லாமே முடிஞ்சது. கையோட வீடையும் வந்து க்ளீன் பண்ணி விட்டோம் அப்படின்னா வந்து தைக்கிறது வேலை இருந்தால் அதை பார்க்க போகலாம் அப்படின்ட்டு அந்த வேலையுமே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த பெட்ஷீட் மடித்து வைக்கிறது தான் வந்து என் பிள்ளைங்க ரெண்டு பேருமே வந்து போட்டி போடுவாங்க. பையன் வந்து அவனோட பெட்ஷீட்டெல்லாம் கரெக்டாக மடித்து வச்சுருவான். இவங்க ரெண்டு பேரும் மட்டும் வந்து அப்படியே போட்டுட்டு போயிடுவாங்க, நீ மடித்து வை, நீ மடித்து வைன்னு சொல்லிட்டு. அதனால் அது மட்டும் கடந்தது. அதையுமே எடுத்து மடித்து எல்லாமே வச்சதுக்கப்புறமா வீடு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி விட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த மிஷின் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறனால அப்பப்போ வந்து தள்ளி விட்டுட்டு கூட்டவே முடியாது, கொஞ்சம் நல்லாவே வெயிட்டாக இருக்குது. அதனால் எப்போயாச்சும் ரொம்ப தூசியாக இருந்ததுன்னா மட்டும் வந்து தள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல க்ளீன் பண்ணிடுவேன். ஒரு வழியாக வீடு ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். என்னோடய ஒர்க் எல்லாமே வந்து முடிஞ்சது. முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ரிலாக்ஸாக ஒரு கப் காஃபி அப்போ குடித்தாதான் வந்து குடித்த மாதிரியே இருக்கும். இல்லைன்னா வந்து காஃபி குடித்த ஃபீலிங்கே இருக்காது. அவசர அவசரமாக குடித்தா. கொஞ்சம் நேரம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் மொபைல் பார்த்து வெளியே உட்காந்துருந்தேன். இது வந்து எங்கள் கொல்லை பக்கம் கொஞ்சம் வந்து செடி இருக்கிறனால அங்கிட்ட உட்காந்துருக்கும் போது நல்லாயிருக்கும். அந்த செடி எல்லாமே பார்த்துட்டு அப்படியே உட்காந்துருக்கும் போது கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு 1/4 மணி நேரம் அந்த இடத்துலையே வந்து உட்காந்தாச்சு. உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வந்து திருப்பி ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அந்த அளவுக்கு வந்து வீட்டு ஒர்க் எதுவுமே கிடையாது. வீட்டு வேலை, பாத்திரம் கழுவுறது எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 9 மணி ஆயிடுச்சு. பேக் சைடு எனக்கு எந்த வேலையுமே இல்லை. அதனால் வந்து இந்த சைடை வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. இனி ஃபுல்லாகவே வந்து வீட்டுக்குள்ளே தான். வெளியில் போகிற வேலை இருந்துச்சுன்னா வெளியில் போவேன். அப்படி இல்லைன்னா வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து டைம் போயிடும். இருக்கிறது தான் கிராமம் அப்படின்னாலும் எல்லாருமே வந்து அவங்கவுங்க வீட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க. எப்பயாச்சும் ஏதாவது தேவைன்னா மட்டும் வெளியில் வந்துக்கிறது அந்த மாதிரி தான் இருக்கும் இங்கேயும். இன்றைக்கி வந்து ஒரு அர்ஜென்ட் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண வந்து வந்திருந்தது. இது வந்து என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ளவுஸுமே வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் தச்சு கொடுத்துருந்தேன். அதை தான் வந்து அளவு ப்ளவுஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய மாடல் ப்ளவுஸ் வந்து இவங்களுக்கு நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஏதோ வந்து ஃபங்க்ஷன் அப்படின்ட்டு வந்து இந்த சாரீ வந்து கொடுத்துருக்காங்க. இதோட பீட்ஸ் மட்டும் வந்து கொஞ்சம் கருப்பான மாதிரி ஆயிடுச்சு. மற்றபடி எல்லாமே வந்து அந்த ஸ்டோனில் இருக்கிற ஸ்டோன் கலர் எதுவுமே வந்து அந்த ஷைனிங் போகலை. பீட்ஸ் மட்டும் கொஞ்சம் வந்து கருத்து போயிடுச்சு. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது. இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இந்த ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அதுக்கப்புறம் லேஸு நாட்டு எல்லாமே அவங்களே வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அர்ஜென்ட் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால அவங்களே வந்து நான் வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். நான் போய் வாங்குறதுக்கு வந்து டைம் ஆகும் அப்படின்னு சொன்னனால அவங்களே வந்து எல்லாமே வாங்கி கொடுத்துட்டாங்க. வீட்டில் இருந்தது எல்லாத்தையும் வந்து சேர்த்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. தச்சிட்டு மிச்சம் இருந்தால் வந்து நம்ம உங்களுக்கு கொடுத்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சொந்தம் தொடர மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.